ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நியாயமுள்ள ரேட்டுக்காரன். யாவும் இருக்கா இந்த பாட்டு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துல எடுத்த பாட்டு உண்டு. பாஷாவா யாரோ தெரியாது, நான் பாஷா அல்ல, ஆனா மக்களின் ஒருவன். உங்களுக்கு சொல்ல வந்தது இந்த த்ரீ வீல், இந்த முச்சக்கர வண்டி, இது முச்சக்கர வண்டி ஓட்டுற ஹயர் போற எல்லாம் சகோதர சகோதரிகளுக்கு அனுப்புங்க நீங்க. ஏனென்றால் இந்த வீடியோ நான் மறுபக்கம் போட்டிருக்கேன் சிங்கள பாஷையில. அது என்னென்றால் வடக்கு கிழக்குல இருக்கிற மத்தியத்துல இருக்கிற சில முஸ்லீம் சகோதரர் தமிழ் சகோதரர்களுக்கு சிங்களம் அவ்வளோ புரியாதுன்னு கவலை கூட சொல்றேன். ஆனா அதனால தான் இந்த வீடு இந்த 17 டேஷ் இது கிட்டத்தட்ட 35 வருஷம் முன்னாடி எடுத்த ஒரு த்ரீ வீல் உண்டு. ஏண்டா இல்ல, ஏன் அது சொல்றேன்னா இந்த த்ரீ வீல் கொண்டார தடை ஒன்று இருக்கு இலங்கையில. அன்றாட தேவையானக்கு, அதாச்சும் அவங்களோட அன்றாட உழைப்பு எடுத்துட்டு கஷ்டப்பட்டு வாழக்கூடிய இது லேசி இல்ல த்ரீ வீல் ஓட்டுறது, உண்மையை சொல்றேன். என்றால் இது 35 வருஷம் முன்னாடி உள்ள த்ரீ வீலர் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறது எப்படின்னு சொன்னா, அந்த கலந்து இருக்கிற ஒரு நதியில போகும்போது எப்படி மனுஷன் ஆடுவாரோ அந்த மாதிரி ஆடுது. இது 76 வருஷமா நீங்களும் நாங்களும் தேர்ந்தெடுத்து அனுப்பின மக்களின் சேவகர்கள், மந்திரிமார்கள். அது பிரதேச சபா மந்திரி இருக்கலாம், பலாத் சபா மந்திரி இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கலாம், அமைச்சர்களா இருக்கலாம். அவர்கள் சொல்லுவோமே கௌரவத்தோட எங்கட சம்பளத்துல சாப்பிட்டு துப்ப மாட்டோம் சொல்றேன். என்னென்றால் இது மாதிரி வேலை செஞ்சுட்டு கேவலம். இதுக்கு நீங்களும் காரணம் ஒரு பக்கத்துல, நாங்களும் எல்லாம் பொதுமக்கள் காரணம். என்றால் நீங்களும் தான் அவங்களோட ஸ்டிக்கர் ஒட்டி 500 ரூபா 1000 ரூபா ஒரு போத்தல் கொக்கா கோலாவது பெப்சி கோலாவது ஃபென்டா அலியா பீமையோ கேம பார்சல் ஒன்றுக்கோ 1000 ரூபா காசுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி அவங்கள எல்லாம் நீங்க பாராளுமன்றத்துக்கோ பிரதேச சபாவுக்கோ இல்லாட்டி போனா நகர சபைக்கு இல்லாட்டி போனா பலாத் சபாக்கு அதுக்கு நீங்க மாநசபைக்கு அனுப்புறீங்க. என்ன உங்களுக்கு கிடைச்சிருக்கு? இந்த சகோதரர் கஷ்டப்பட்டு ஓடுறாரு. இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர். இந்த மனுஷனுக்கு பெருசா ஆக்டிவிட்டிஸ் ஓடுறது குறோ. இவர்கிட்டால 2.5 லட்சமோ 3 லட்சமோ இப்ப வந்து யாராவது கேட்டிருக்காங்க. நான் சொன்ன ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கியலாது கொடுக்காத. அன்றன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு உழைக்கிறாய், கஷ்டப்பட்டு வாழ்றாய், உனக்கு என்ன இருக்குது? இந்த எல்லா முச்சக்கர வண்டி மக்களுக்கு நீங்க அனுப்புங்க. ஏனென்றால் இது நான் சொல்றேன், இந்தியாவில் இருக்கிற இந்த பஜாஜ் பிராண்ட் அங்க இருக்கு, இன்னொன்று இருக்கு டிவி சாந்தாராம் செஞ்ச டிவிஎஸ் பிராண்ட், அதோட பியாஜியோ இருக்கு. அந்த பியாஜியோ டீசல் ஒரு பிராண்ட் ஒன்று இருக்கு. ஜங்ஷன்ல லேன் கிட்ட சத்தம் வந்துச்சுன்னா டேர்ன் ஆக்கினா எங்களுக்கு விளங்கிடும் பியாஜியோ ஒன்று வருதோ டீசல் வண்டி ஒன்று வருது. இந்தியாவில் இதே ஆட்கள் எலக்ட்ரிக் வண்டிகள், ஈவன் பாகிஸ்தான்ல எலக்ட்ரிக் த்ரீ வீல்கள் செஞ்சிருக்கிறாங்க, சிஎன்ஜி.
கேஸ் அதால ஓடுற வண்டிகள் இருக்கு சிஎன்ஜில. பொல்யூஷனை பத்தி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு எல்லாம் இரும்பு கூட தான் அனுப்புறது. ஏனென்றால் இதுக்கா நாங்க நீங்க 76 வருஷமா கஷ்டப்பட்டு இந்த நாடுக்கு எங்களோட முற்றார்கள் பெரியோர்கள் வந்து விடுதலை எடுத்து கொடுத்தாங்க. இண்டிபெண்டன்ட் என்ன விடுதலை கிடைச்சிருக்கு? கடன் பங்கோலத் நாடுல இருந்து வெளியே வந்துட்டோமா? ஐயோ யோ வந்தில்லையா? நாங்க வந்தில்ல, ஒருத்தரும் வெளியே வந்தில்ல. இன்னும் பங்கோலத் நாடுல குழி தான் பெருசாகுது, கடன் உள்ளது. ஸோ அதனால இந்த மாதிரி வேலைகள் அரசாங்கத்துக்கு சொல்றேன், அட்லீஸ்ட் அன்றான தேவையானது, அன்றான தன்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்ய கஷ்டப்படுற ஆட்களுக்காவது இந்த த்ரீ வீல் நீங்க அலோவ் பண்ணுங்க. டயர்களோட விலை கூட, ஸ்பேர் பார்ட்ஸ் விலை கூட. பிக்மி ஊபர் அவங்களுக்கு சொல்றேன், நீங்க எடுக்கிற கமிஷன்கள் கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவுங்க. ஏனென்றால் இதுல இருக்கிற கஷ்டம், இந்த தொழில இருக்கிற கஷ்டம். த்ரீ வீல் ஓட்டுற சகோதரர் ஒரு நாளும் விருப்பப்பட மாட்டார் தன்னுடைய மகனும் ஒரு த்ரீ வீல் ஓட்டுவோம்னு சொல்லி யாரும் விருப்பப்பட மாட்டாரு. ஏன் இது சொல்றேன்னா, பெட்ரோல் கிரைசிஸ், டீசல் கிரைசிஸ் இருக்கும் பொழுது என்னுடைய கார்ல ஒரு சேவையா ஏர்போர்ட் பிக் அண்ட் ட்ராப் நான் பண்ணியிருக்கிறேன். ஆனா அவங்களுக்கு இன்னொரு நம்பர்ல சில ஆட்களுக்கு என்னைய தெரியும், சில ஆட்கள் என்னை கண்டு நீங்களான்னு கேட்டாங்க. அதுல என்ன தப்பு? ஆனா மக்களுக்கு உதவுற நோக்கத்தோட அது நான் செஞ்சேன் ரீசனபிள் ரேட்ல. நான் வந்து அந்த மாதிரி கொள்ளை அடிக்கிற ரேட்கள் நாங்கள் ஒரு நாளும் எடுக்கலைன்னு. அது மக்கள் மத்தியில் ஒரு அறிமுகம் என்றால் அவங்க கஷ்டப்படுறாங்க, நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எங்களுக்கு உதவினா நல்லமேன்னு சொல்லி இந்த த்ரீ வீல் ஓட்டுற ஆட்களுக்கு நான் சொல்றேன், முச்சக்கர வண்டி ஓட்டுற ஆட்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேண்டுகோள், நீங்க இதை மாதிரி இப்போ உள்ள சேஞ்ச் பண்ணக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கிறீங்க. ஆனா ஜனாதிபதி தேர்தலுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அதுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டேன். எனக்கு அது ஐடியாவே குறவு. ஏனென்றால் வர்ற பாராளுமன்ற தேர்தலில் சரியான ஆட்களை அனுப்புங்க. இல்லாட்டி உங்களுக்கு மறுக்கா ஸ்டிக்கர் கொடுத்து 1000 ரூபா கொடுத்து ஒரு பார்சல் கொடுத்து ஒரு பாட்டிலி கொடுத்து கொக்கா கோலா இல்லாட்டி பெப்சி கோலா, இப்பனா தண்ணி போத்தலாவது கிடைக்குமோ ஷுவர் இல்லை. அந்த மாதிரி வேலைகளுக்கு போவானம். பெர்மிஷன் முதல்ல எடுங்க. 1000 கிலோமீட்டர் ஓடுற, 900 கிலோமீட்டர் ஓடுற கார்கள் வண்டிகள் இந்தியா செஞ்சுட்டு எங்கேயோ போயிட்டாங்க. பாகிஸ்தான்லயும் எலக்ட்ரிக் வண்டி, எங்களுக்கு இந்த இரும்பு கூட வந்தது. அவங்க கொடுத்தா தான் எங்களுக்கு போடுற பிச்சையால தான் நாங்க வாழ்றோம். பிச்சைக்கார வாழ்க்கை இலங்கை உள்ள மக்களோட பிச்சைக்கார கடன்காரன் வாழ்க்கை. இதுகள் எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு வெக்கம் இல்லையா? அவங்களோட பிள்ளைகளை பத்தி யோசிங்க. இதே ஆட்கள் பழைய கள்ளநூல் இன்னொரு வீட்டுக்கு வந்து அந்த நல்ல நல்ல அவுலியாக்கள் ஆகிடுவாங்களா? நல்ல மனிதர்கள் ஆகிடுவாங்களா? இல்லையே. கள்ளன் கள்ளன் தான். அந்த பார்லிமெண்ட்ல போனா பாதி தூங்குற கேரக்டர்கள் கொஞ்சம் இருக்கு, உட்கார்ந்தாலே தூக்கம், சும்மா தானே அவனுக்கு கிடைக்குது. இந்த மக்களுடைய வரிகள் கூட்டிட்டு நீங்க இந்த மக்களுக்கு விலைவாசி கூட்டிட்டு அதுக்கு பிறகு இவங்ககிட்டால டாக்ஸஸ் கூட்டிட்டு இந்த ரெவென்யூ லைசன் எடுக்கும் பொழுது இருக்கிற கஷ்டங்களை அந்த விலையும் கூட்டி கொண்டு இருக்கிறீங்க. என்னுடைய வண்டிக்கு 8,500 ரூபாவோ 10,000 ரூபாயோ எடுக்கிறாங்க. என்னையா என்வாயர்மெண்ட்டுக்கு நீங்கள் பண்றீங்க? கவர்மெண்ட் பஸ்ஸுகளில் போற புகை, ட்ரெயின்களில் போற புகை, போலீஸ் வண்டிகளில் போற புகை, அமைச்சர்மார்களுக்கு எஸ்கார்ட் கொடுத்து போறாங்களே அவங்கள வண்டியில போற புகைகளை விடவா எங்கட வாழ்க்கை சீரழிஞ்சி அதுகள் பெருசா இருக்கு. நாங்க நல்லா இருந்தும் கஷ்டப்படுறோம். ஏனென்றால் மந்திரிமார்கள் ஒரு பக்கம், போலீஸ் அதிகாரி கிட்ட ஒரு வேண்டுகோள், போலீஸ் கரப்ட் இல்ல, போலீஸ்ல ஒரு பாதி கரப்ட் இருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல 98% ஆட்கள் கள்ளன்களும் கரப்டட் ஆட்கள். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நல்ல ஆட்கள் இருக்கிறாங்க, நாங்க ரொம்ப மதிக்கிறோம். அதுன்னு சொல்லி இரும்பு துண்டை வச்சு இவனை உள்ள போடுவோம்னு சொல்லி அந்த மாதிரி பிளான் எல்லாம் போட்டுருவான பாப்பா. நாங்க நேர்மையா கஷ்டப்பட்டு உழைக்கிற ஆட்கள், எங்களுக்கு யாரும் வந்து கொடுத்து போறது இல்லை. ஸோ அதனால உங்களை மாதிரி கஷ்டப்படுற ஒரு ஆள், உங்களின் கஷ்டம் தெரிஞ்ச ஒரு ஆள், இதை நான் சொல்றேன். இது சிங்கள பாஷையிலையும் நான் பேசியிருக்கேன். 9 நிமிஷம் 22 செகண்ட். இப்போ எவ்வளோ நிமிஷம் ஆகுதுன்னு தெரியாது. பட் அட்லீஸ்ட் இது இந்த மெசேஜ் நீங்க முன்னுக்கு எடுத்துட்டு போங்க. எல்லா முச்சக்கர வண்டி ஆட்களுக்கு இது ரொம்ப தேவையான ஒரு, இலங்கையில 15 லட்சத்துக்கு மேல முச்சக்கர வண்டிகள் இருக்கும். ஆனா இலங்கை உள்ள 76 வருடங்களாவது ஒரு முச்சக்கர வண்டி கூட செய்ய இயலாத கேவலமான நிலைமை. செஞ்சாலும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அத மாதிரி இந்த மின்சாரம் அதுகளுக்கு தேவையான வந்து ஒரு ஒரு வேலைகளுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. குறிப்பிட்ட ஆட்களுக்கு கொடுப்பாங்க. வெளிநாட்டு உள்ள ஆட்களுக்கு, பக்கத்து நாடு உள்ள ஆட்களுக்கு மின்சாரம் தொகையை எங்களை நாட்டுல இருக்கிற காத்து, சூரியாளி, அதோட தண்ணியால எடுக்கிற ஹைட்ரோ, அதுகளுக்கு எல்லாம் பெர்மிஷன் கொடுத்து எங்களே இல்லாமலே ஆக்கி விட்டாங்க. இன்னமும் நாங்க வித்து படுறக்கூடிய சாமான்கள் ஆவிட்டோம். எங்கட வீட்டோ உங்களோட வீட்டோ எல்லாம் ஒரு மனிதர்களோட வீட்டு, எங்கட வீட்டாள்களையும் ஈடு வைக்கக்கூடிய நிலைமைக்கு இவனோல் தள்ளிடுவாங்க. ஏற்கனவே ஈடு வச்சு கடனாளி ஆவி இருக்கிறோம். ஆனா இன்னும் ஒரு காட்டி நீங்க தெரியலாட்டி எல்லாருக்குமே நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் என்று பாட்டு நியாயமுள்ள ரேட்டை இல்லை, நியாயமே இல்லாத ஒரு நாட்டுல நாங்க வாழ்றோமான்னு சொல்லி ஒரு சந்தேகமா இருக்கு. நீங்க தான் தீர்மானிக்கணும். நான் ஷிராஸ் யூனுஸ். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் உங்களைய சந்திக்கும் வரை நல்லா யோசிங்க. இவர் ஜனாதிபதி ஆவினா எங்களுக்கு நல்லவு நடக்கும் அப்படியெல்லாம் ஐடியா விட்டுருங்க. இதே போத்தல்கள்ல பழைய சொல்லுவாங்க, புது போத்தல்ல பழைய வைன்கள் வந்துட்டு தான் இந்த மாதிரி நிலைமைகள் வருது. இது மாறும்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏனென்றால் இதுகள் மாறாது. குரங்கு பல்டி அடிக்கிறது நிப்பாட்டுமா எப்பயுமே? நாய் குலைக்கிறது நிப்பாட்டுமா?
இல்லையே. சிங்கம் புல்லு தின்னுமா? இங்க இருக்கிறதெல்லாம் நரிகள். சிங்கமாவது பரவாயில்ல. அதை சுட்டி இந்த மாதிரி கஷ்டப்படுற ஆட்களுக்கு பெர்மிஷனை கொடுக்கறதுக்கு நீங்கள் இருங்க. உங்களோட பெரிய மந்திரிமார்கள் அமைச்சர்மார்கள் இருப்பாங்களே, கட்சி தலைவர் என்ன வந்து ஆளை வந்தானா ஆடு வந்தானா? உங்களை எல்லாம் ஆட்டை வச்சுட்டு போயிடுவானோ. ஆட்டை வச்சு நீங்க எல்லாம் தூக்கிட்டு கையை தூக்கிட்டு நீங்க எல்லாம் அனுப்பினி அவங்கள எல்லாம் எடுத்து எங்கட ஏரியாவுக்கு வேலை செய்யறானே பரவாயில்ல. அப்ப அவன் கள்ள நாவினாலும் பரவாயில்ல, உங்களோட ஏரியாவுக்கு மட்டுமா சுயநலவாதி ஆவானம் ராஜா. பிச்சைக்காரனா வந்து கோடி பிரகோடீஸ்வரனா இருக்கிறானோலே, அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? பிச்சைக்காரன் வலாவி நான் எல்லாருக்கும் சொல்லல, நான் யாரையும் ஃபிங்கர் பாயிண்ட் பண்றது இல்லை. அந்த வரலாறு எல்லாருக்குமே இருக்கு, அது எல்லாம் எல்லா சமூகத்திலையும் இருக்கிறாங்க. ஆனா நேர்மையா என்ன அவ்வளோ காசு உழைக்க இயலாது. அது சுட்டி நீங்க யோசிங்க, யாரு நல்லவன் யாரு கள்ளன்னு சொல்லி, யாரு ஏமாறி யாரு வந்து கடத்தல் செய்யற மன்னன் சொல்லி. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் வரை இந்த மெசேஜ் முச்சக்கர வண்டி ஓட்டுற எல்லா சகோதரர்களுக்கு அனுப்புங்க. எந்த மாவட்டம் இருந்தாலும் கஷ்டப்படுற ஒரு ஆட்கள் கூட்டத்துல இவங்களும் ரொம்ப முன்னுக்கு இருக்கிறாங்க. கஷ்டப்படக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் கஷ்டப்படுறோம், நாங்களும் கஷ்டப்படுறோம். ஆனா இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நான் Shiraz யூனுஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபான் வணக்கம்.